வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இங்கு பெட்டிங் மற்றும் சூதாட்டம் நடப்பதில்லை. இது வெறும் பொழுதுபோக்கு வீடியோ மட்டுமே. இங்கு கொடுக்கப்படும் வீடியோ கருத்து கணிப்பு மட்டுமே. இங்கு கொடுக்கப்படும் கணிப்புகள் அனைத்தும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். வேறு எந்த ஒரு மாநிலத்துக்கும் பொருந்தாதும்பா. ஸோ 8ஆம் தேதி ரிசல்ட்டு 140 அப்படின்ட்டு ரிசல்ட்டு. ஸோ 140 அப்படின்ட்டு நம்ம போர்டு கணிப்பில் ஸோ ஏ போர்டு 1 பாஸு, பி போர்டு 4 pass, C board வந்து 5 பவரில் போயிருக்கோம்ப்பா. ஸோ இங்கே வந்து நம்ம பார்த்திங்கன்னா 140 ரிசல்ட்டுக்கு ஸோ ஒரு நம்பரில் தான் வின்னிங் மிஸ் 146 அப்படின்னு கொடுத்துருக்கோம். ஸோ வந்தது ஏபி பாஸ் ஆகிருக்கு நம்பர். ஸோ ஏ போர்டு ஏபி pass ஆகிருக்கு. ஸோ நேற்று 7ஆம் தேதி பார்த்திங்கன்னா நம்ம எடுத்தோம் அந்த கெஸ்ஸிங்கை. ஸோ 7ஆம் தேதி கூட நம்ம 99 40 வந்துச்சுன்னா ட்ரை பண்ணுங்க சொன்னோம். ஸோ 4ஆம் தேதி வந்து ஃபுல்லாகவே எடுத்துருக்கோம் வந்து பார்த்திங்கன்னா. ஸோ 5ஆம் தேதி, ஸோ 4ஆம் தேதி பார்த்திங்கன்னா ஃபுல் நம்பரே எடுத்துருக்கோம். 140 740. ஸோ வந்து 4ஆம் தேதி எடுத்த கணிப்பு. ஸோ 4ஆம் தேதி எடுத்தது 8ஆம் தேதி இறங்கிருச்சும்பா. ஸோ நமக்கு பாஸ் ஆனது வந்து ஏபி மட்டும் பாஸ் ஆகிருக்கு. ஸோ 14 அப்படின்ட்டு ஏபி பாஸு 910 எடுத்திருக்கோம். ஸோ பவரில் தான் வந்திருக்கு. ஸோ 410. ஸோ வாங்கம்பா, இன்றைக்கான 9ஆம் தேதிக்கான ஒரு பெஸ்ட்டான கெஸிங் பார்க்கலாம். KL 9/7/2025க்கான கெஸிங் தான் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி கேஎல் மற்றும் டிஆர் புக்கியம் மற்ற நம்பர்கள் 82 48 22 88 18 அப்படிங்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் கேஎல் மற்றும் டிஆர் புக்கிங் பண்ணிக்கலாம். ஸோ கேஎலுக்கான லாஸ்ட் டைம் 2:50 வரையும் நம்பிக்கையாக புக்கிங் பண்ணிக்கலாம்ப்பா. ஸோ 2:50 வரையும் நம்பிக்கையாக புக்கிங் பண்ணிக்கலாம். வெற்றி பணம் இந்த மாதிரி ஃபுல் வெற்றியாக இருந்துச்சுன்னா ஆஃப் அன் ஹவரில் கொடுத்துருவாங்க. கேரண்டி இருந்துச்சுன்னா உடனே கொடுத்துருவாங்க. ஸோ நம்பி புக்கிங் பண்ணிக்கலாம். வெற்றி பணம் எவ்வளோ அதிக அமௌண்ட்டாக இருந்தாலும் கரெக்டாக கொடுத்துருவாங்க. ஸோ கண்மாதிரி சூப்பராக பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ நம்பிக்கையான நம்பரும்பா. ஸோ உங்கள்கிட்ட தொடர்ந்து புக்கிங் பண்ணிக்கலாம்ப்பா. ஸோ 82 48 22 88 18 அப்படிங்கிற நம்பருக்கு புக்கிங் பண்ணிக்கலாம். ஸோ அதே மாதிரி நம்ம கீழே கமெண்ட்ஸில் வாட்ஸ்அப் லிங்கு அனுப்புகிறேன். ஸோ அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ அந்த பேஜை ஃபாலோ பண்ணிக்கிட்டீங்கன்னா அதாவது வந்து வின்னிங் அமௌண்ட், அதாவது வின்னிங் அமௌண்ட்டு மற்றும் மிஷின் நம்பர், ரிசல்ட்டு, ஸோ எல்லா ஃபுல் டீட்டெயில் வந்துடும். ஷார்ட்டு, ஸோ ஃபுல் எல்லாமே வந்துடும். ஸோ நான் அந்த பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்கப்பா. ஓகேம்பா. ஸோ வாங்கம்பா கெஸ்ஸிங்கை பார்க்கலாம். ஸோ ஏ போர்டில் 6 0 அப்படின்னு எடுத்துருக்கோம். பி போர்டில் 1 5 0 அப்படின்னு எடுத்துருக்கோம். சி போர்டில் 8 2 3 அப்படின்னு எடுத்துருக்கோம். ஸோ 6 வச்சு ட்ரை பண்ணியிருக்கோம். ஸோ 6 வச்சு ட்ரை பண்ணோம். 618, 652, 603, 613, 645, 609 அப்படின்னு எடுத்துருக்கோம். ஸோ ஆல் போர்டு 6 0 அப்படின்னு கெஸ் பண்ணியிருக்கோம்ப்பா. So all board 6 0. So A board வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குப்பா. ஸோ ஆல் போர்டு 6 0 அப்படின்னு எடுத்துருக்கோம். ஸோ இது இல்லாமல் 4 நம்பர்ஸ் கணிப்பில் என்ன கிடைக்குதுன்னா 172, 630, சாரி 839, 504, 504 600 அப்படி கிடைக்குது. ஸோ இதில் ஏபி 17 83 50 60 அப்படின்னு ஏபி. ஏசியில் 12 89 54 60 60 அப்படி கிடைக்கும்பா. ஓகேம்பா, ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிற நம்பர் எடுத்துக்கோம்பா. ஓகேம்பா, நாளை ஒரு அருமையான வெற்றியுடன் சந்திப்போம். Bye, see you.